வணக்கம். இப்பதிவில் பாம்பாட்டி சித்தர் பற்றி காண்போம். இவர் அணிமாதி அட்ட சித்தி பெற்று அதனால் யாதொரு ஆத்ம லாபமும் கிட்டாமை கண்டு ஞான மார்க்கத்தில் ஈடுபட்டு கொண்டு சிவனோட முக்தராக இருந்தவர் அப்படின்ற பெருமை இவருக்கு இருக்குது. இவருடைய இயற்பெயர் என்ன அப்படிங்கிறது இது வரைக்கும் தெரியலை. இவர் வந்து பெரும்பாலும் ஞான நூல்கள் தான் வந்து இயற்றியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் இவரோட தவ வலிமையால் இவருடைய மனக்கண் முன் கூத்த பெருமானுடைய ஆட்டத்தையே வந்து அனவரதமும் காண்பவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆதலால் இவர் கூறும் பாடல் எல்லாவற்றிலும் ஆடு பாம்பே ஆடு பாம்பே அப்படின்னு ஆடுகின்ற பாம்பை முன்னிலைப்படுத்தி பாடியதால் இவருக்கு பாம்பாட்டி சித்தர் அப்படிங்கிற பேர் வந்திருக்கலாம்னு சொல்கிறாங்க. இவர் வந்து நஞ்சு முறிவு மருத்துவத்திலும் மந்திரத்திலும் மிக்க வல்லவர் அப்படின்னு புகழ்ந்து கூறப்பட்டாலும் அதற்கான இலக்கியங்கள் வந்து இவர் இயற்றியது எதுவுமே கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சிலர் வந்து இவரை பதஞ்சலி அப்படின்னும் நாகமுனி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவர் வந்து கோசாயி மரபினரை சேர்ந்தவர் அப்படின்னு சில நூல்களில் வந்து சொல்கிறாங்க. சித்தர் நூல்படி பார்த்தோம் அப்படின்னா இவர் திருமுதுகுன்றத்தில் வந்து சமாதி அடைஞ்சிருக்காருன்னு சொல்கிறாங்க. இவர் திருஞாலம் அப்படிங்கிற தலத்திலையும் தண்டுவரை அப்படிங்கக்கூடிய துவாரகையிலும் சமாதி கூடியிருந்தார் அப்படிங்கிறது சில நூல்களில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. நாகமுனி இயற்றியதாக கூறப்படக்கூடிய சிரோரோக விதி என்றும் நயனரோக விதி என்றும் நூல்கள் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்றாங்க. அடுத்ததாக அகப்பேய் சித்தர். இவரும் வந்து பாம்பாட்டி சித்தர் மாதிரி தான் ஞான மார்க்கத்தில் வந்து மிக்க ஈடுபாடு உடையவராக இருந்தார் அப்படிங்கிறத வந்து இவருடைய நூல்கள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவர் வந்து தம் மனதை பேய் என விழித்து அறிவுரையாற்றுவது போல் தம் பாடல்களில் வந்து அகப்பேய் அப்படின்னு கூறியிருப்பார். அந்த காரணம் கொண்டு இவர் இயற்பெயரை அறியாமல் அகப்பேய் சித்தர் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து வேளாள மரபினர் என்றும் அழகர் மலையில் சமாதி நிலை பெற்றார் என்றும் சில நூல்களில் வந்து குறிப்பிட்டிருக்கு. சில நூல்களில் என்ன சொல்லியிருக்காங்க, எட்டுக்குடியிலும் திருவையாற்றிலும் சமாதியில் இருந்ததாகவும் குறிப்பிடுறாங்க. Thank you.